இந்த சார், நீங்கள் அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்று தான் மாறாதது.
Sir,
Wait and see.
அமைச்சர் துரைமுருகன் இந்த ரஜினிகாந்த் விவகாரம் குறித்து நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள். அவரும் சொல்லிட்டாரு, இவரும் சொல்லிட்டாரு. அதை நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி நகைச்சுவையாக எடுத்துக்கணுமே தவிர நீங்கள் கருதுகிற மாதிரி பகைச்சுவையாக எடுத்துக்கக்கூடாது. அதுதான் அவர் சொன்னதான் நான் திருப்பி சொல்கிறேன்.
சார், இந்த அமெரிக்க பயணத்தில் குறிப்பிட்ட இலக்க முதலீடுகளாக நிர்ணயித்து இந்த பயணம் மேற்கொள்றீங்களா? அது ஒன்று. இன்னொன்று, 43 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் முதலமைச்சர் சிகாகோ மாநாட்டில் தமிழர்களை சந்தித்து பேசினார். 43 வருஷம் கழிச்சு நீங்களும் அங்கே தமிழர்களை சந்தித்து பேச இருக்கீங்க. அது எத்தகைய மகிழ்ச்சியை உங்களுக்கு தருது?
போகிற காரியம் வந்து நிச்சயமாக வெற்றியடையும் நம்பிக்கை எனக்கு இருக்குது. முதலீட்டாளர்களை பொறுத்தளவு போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திக்கணும், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதை செய்ய போகிறோம் இதை செய்ய போகிறோன்னு அவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற நாட்களே போதாதுன்னு நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு ஆர்வத்தோட இந்தியாவிலே தமிழ்நாடு தான் இன்றைக்கி முதலிடத்தில் இருக்குது தொழில் முதலீட்டில். அதை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ, வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கும்.
சார், சிகாகோல நீங்களும் போய் பேசுறீங்க. முன்னாள் முதலமைச்சருக்கு பிறகு ஒரு 43 இயர்ஸ்க்கு பிறகு அங்க போறது எப்படியான உணர்வை தருது?
என்னங்க, முதலீட்டை ஈர்ப்பதற்காக மகிழ்ச்சியோடு போகிறேன், உறுதியோடு போகிறேன்.
சார், திடீர்னு மத்திய அரசோட இணக்கமான போக்கை கடைபிடிப்பாங்க சார், இந்த நிலை தொடருமா?
என்ன நல்ல
மத்திய அரசோட திடீர்னு இணக்கமான போக்கு இருக்கு, அந்த நிலை தொடருமா?
என்ன எனக்கு மனநிலை?
இந்த பொதுவாகவே இந்த நாணய வெளியீட்டு விழாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம்
அது உங்களுடைய எண்ணமாக இருக்கலாமே தவிர நாணயம் வெளியீட்டு வந்து மத்திய அரசினுடைய பொறுப்பு, அது அவங்களுடைய அனுமதியோடு தான் வெளியிடுறது. அதனால் அந்த மரியாதை அடிப்படையில் அந்த முறைப்படி அவங்கள நாங்கள் அழைச்சோம், வந்தாங்க, வெளியிட்டு போனாங்க. அதான் விஷயம்.
சார், ஏற்கனவே 3 முறை வந்து முதலீட்டாளர்கள் ஈர்ப்பதற்காக வெளிநாடு சென்றிருக்கீங்க.
நீ
இப்போ இவ்வளவு பல திட்டங்கள் நீங்க எடுத்துரைச்சிருக்கீங்க.
அதான் அந்த அதில் என்னென்ன லாபம், என்னென்ன முதலீடு ஈர்த்திருக்கிறோங்கிற சொல்லியிருக்கோம், எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இன்னும் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ என்னென்ன பணிகள் நடந்துகிட்டு இருக்குன்னு தெளிவாக சொன்னேன் உங்கள்கிட்ட.
சார், இது அனைத்துமே தோல்விதான் அப்படின்ற மாதிரி பாஜக வந்து விமர்சனம் பண்றாங்க சார்.
என்னங்க,
இந்த முதலீடுகள்
ஒட்டுமொத்த முதலீட்டு தொடர்பாக மூன்று முறை
மேற்கொள்றீங்க. இந்த முறை வெளிநாட்டு பயணத்தோட சேர்த்து ஒட்டுமொத்தமா வெள்ளை அறிக்கை வெளியிட வாய்ப்பு இருக்கா?
வெள்ளை அறிக்கை வந்து அது வெளியிடுறது வந்து மரபு கிடையாது பொதுவாக. காரணம் வந்து பல மாநிலங்கள்ல இருந்து அந்த முதலீடு பெறத்துக்கு போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் முதலீடு முழுமையாக வந்ததுக்கு பிறகு நாங்கள் வெளியிடுறோம் நிச்சயமாக. அரைகுறையாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது.